எல்லாருமே மேக்சிமம் போட்டு இந்த படம் பண்ணும் காலையில ஒரு பட்ஜெட் சொல்ற மத்தியான ஒரு பட்ஜெட் நைட் ஆனோன்னு சொல்ற கொஞ்சம் எங்கேயாவது போனா கூட நான் ஹீரோன்ட்டு கூட பேச பேசல அந்த அளவுக்கு அவர் டார்ச்சர் ஓடி வர யானை வந்து அப்படியே பார்த்து நின்றுச்சு யாரும் தான் அன்னைக்கு அவர் வந்து உயிர் உயிரிழச்சது வந்து உண்மையில ஒரு ப்ளேயர் பிளஸிங் தான் எட்டு மாதம் அவர் கூட ஜாலியாக தான் இருக்கலைங்க வேற வழியே இல்லாமல் இருந்த டேரக்ட் வந்து எனக்கு வேற ஏதாவது ஸ்பெசிபிக்கா வேணும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வேணும் வரைக்கும் யாரும் பார்க்காதவங்க வேணும் டோனி ஜாப் பண்ண மாதிரி வேணும் அப்படி அப்படிங்கிறாரு இந்த படத்தில் யாருக்குமே ஃபுட்வேர் கிடையாது ஸோ அவங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெக்கிங் பண்ணி வந்ததுக்குள்ள டைரக்டர் அவளை திட்டம் திட்டிடுவாங்க நான் வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கேன் பண்ணிருக்கேன்னு சொல்றேன் பட் அது ஓகே ஃபிஃப்டி தான் அவரும் அவரோட ஃபைட்டர்ஸ் இல்லைனால இல்லைன்னா நான் வந்து பர்சன்ட் ரிஸ்க் கூட எடுத்துருக்க முடிஞ்சிருக்காரு ஃப்ரெஷ் அண்ட் மீடியாவுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா இந்த படத்துக்காக ஒரு ஃபர்ஸ்ட்டு பிரச்சனை இருக்குது பட் நீங்கள் அவ்வளோ ஆர்டிக்கல்ஸ் அவ்வளோ என்கரேஜிங்கான விஷயங்கள் இந்த கடம்பன் படத்தை பற்றி எல்லாருமே எழுந்திருக்கிறீங்க அது ஒரு பிளஸ்ஸிங் தான் நான் நினைப்பேன் ஏன்னா ஒன்றுமே நான் ஒரு பிரச்சனை ஒன்றுமே வைக்காமலே நீங்கள் வந்து அந்த படத்தை இந்த அளவுக்கு ஹைட் கிரியேட் பண்ணி இந்த அளவுக்கு பப்ளிசிட்டி வந்தது காரணமே நீங்கள் தான் தேங்க்யூ ஸோ மச் ஃபர்ஸ்டு சௌத்ரி சார் பற்றி சொல்லிடுறேன் யார்ட்ட ஒர்க் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் வந்து சார் சார் சௌத்ரி சார் தான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணியிருச்சாரு யார் இண்டஸ்ட்ரியில் பாதி பேருக்கு மேலே நீங்கள் கேட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர் தான் இன்ட்ரூஸ் ஜெனுவனாக அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க டைரக்டர்லருந்து அந்த அவர் வந்து ஒரு படம் ஃபர்ஸ்ட் படமாக இருக்குது எல்லாருமே வந்து இந்த நம்ம டீம்ல வந்து அவங்க லைஃப் ஆரம்பிச்சதே வந்து சூப்பர் தான் ஸோ இந்த படம் வந்து சௌத்ரி சார் அக்செப்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப பெருமை இருந்தது ஏன்னா ரொம்ப யோசிச்சு அவர் பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஒரு ஸ்கிரிப்ட் அக்செப்ட் பண்ணுவார் ஸோ அந்த வகையில் கடமை உண்மையிலேயே அவர் தான் கே ஃபர்ஸ்ட் எனக்கு முன்னாடி அவர் தான் கேட்டார் கேட்டு டாரியே அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பா இன்னைக்கு கேட்கிற உனக்கு பிடிக்கும்னு அனுப்பிச்சி சார் ராகவா தப்பாக தான் நான் ஸ்கிரிப்ட் கேட்டேன் சார் பண்ணலாம் சார் இது நிறைய பண்ணும்பா பெரிய ஹார்ட் ஒர்க் இருக்குதுப்பா அப்படின்னாரு சரி அதுக்கெல்லாம் மீறி இன்னி சத்தியமாக சொல்கிறேன் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் அவர் ஸ்க்ரீனில் இந்த சாங்லாம் பார்க்குறாரு ஸோ ஒரு ஷார்ட்டு கூட பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் மட்டும் நான் வந்து யூடியூப்பில் வந்து போகும் வந்தோன்னா போட்டு காமிச்சேன் அதுக்கப்புறம் ஒன்றுமே கேட்கல எனக்கு படம் நல்லா வரணும் நான் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல எல்லாேருமே ஜெயிக்கணும் இந்த படத்தில் அந்த ஒரு கான்ஃபிடன்ஸு அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் எல்லாருமே மேக்சிமம் எஃபர்ட் போட்டு இந்த படம் பண்ணும் ஜித்தன் ரமேஷ் என்ன சொல்கிறேன் என் கூடே இருந்தார் எவ்ரி டே ஷூட்டிங்கில் வந்து என் கூட இருந்தார் ஏன்னா ஷூட் பண்றதே காட் காட்ல தான் இன்டீரியர் வேண்டியிருக்க போன் எல்லாம் இருக்காது சரி அவர் என் பேசிதான் ஆகணும் நான் அவசிதான் ஆகணும் வேற வழியா இல்லை ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருந்தோம் அத்தனை கொஞ்சம் எங்கேயாவது போனா கூட நான் ஹீரோன் கூட பேசவுடல அந்த அளவுக்கு அவர் டார்ச்சர் பண்ணிட்டாரு சோ என்ன ஒரு சந்தோஷம் விஷயம் விஷயம் என்னன்னா ப்ரொடியூசர் தாண்டி அவர் வந்து ஒரு ஹீரோ ஆஹ் சில ஷார்ட் எல்லாம் வந்து நாங்க பண்ணும்போது ரொம்ப எக்ஸைடா அவரு ரொம்ப மச்சான் எக்ஸைட்டடாச்சும் செம்மியா பண்ணுவரி சூப்பராக பண்ணேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அது இல்லாம ஈவினிங் வந்து ரெண்டு பேரும் ஒன்னா ஒர்க் அவுட் பண்ண பண்ண ஷார்ட் இருக்குல்ல பண்ண பண்ணாது சூப்பரா அப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கே என்னதான் ஒரு ப்ரொடியூசர் அந்த ஒரு ஹீரோ ஹீரோ அவ்வளவு ப்ரைஸ் பண்ண அது தேவையே கிடையாது அவருக்கு பண்றது தேவையே கிடையாது பட் அவரோட நல்ல மனசா இருக்கட்டும் பட் அவர் ஜென்வனா அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி இந்த இந்த படத்தை அவர் பண்ணாரு சோ தேங்க்யூ ரமேஷ் யூ பிக் சப்போர்ட் நெக்ஸ்ட் நம்ம படத்தோட டைரக்டர் சௌகரி சௌகரி சார் சொன்ன மாதிரி கா காலையில் ஒரு பட்ஜெட் சொல்கிறேன் மத்தியானம் ஒரு பட்ஜெட் சொல்கிற நைட் ஆனோன்னு இன்னொரு பட்ஜெட் சொல்கிற அதற்கே ஐம்பது ஐம்பது யானை நீ ஐம்பது யானைக்கு சரி இங்க எங்க ஓரமாக ஐம்பது மாடு வச்சு எடுக்கலாம் பாபா இது இப்போ யானை ஏன்னா ஒரு யானை நம்ம சரி சார் நாங்கள் காஸ்ட்லாம் ஒர்க் பண்ணி வந்துருவோம்னு சொல்லி போன ஒரு அப்போ கேட்டு அந்த

சாரு வந்து அவரே பல்ல கடிச்சு ஒத்துக்கினாரு அது என்ன டைம் தாய்லாந்து போனதுக்கு அப்புறம் எங்களால முடிக்க முடியல முடிக்க முடியாம ரிட்டர்ன் வந்துட்டோம் மழையினால ரிட்டர்ன் வந்துட்டோம் சரி திரும்ப வந்து அவர்கிட்ட எப்படி சொல்றது நாங்க வந்து சார் திரும்ப தாய்லாந்து போனோம் சார் யானை பொறுக்கு பெயிண்டிங் இருக்கு சார் ஃபுல் படத்தை முடிச்சு பேலன்ஸ் அது கடைசியாக எடுங்கன்னு சொன்ன சொன்னார் ஸோ உண்மையிலே அது எங்களை கடைசியாக ஃபுல் படம் முடிச்சு லாஸ்டில் அந்த பேட்ச் போய் நாங்கள் ஷூட் பண்ணோம் ஸோ பட் அவரோட ஒழப்பு வந்து இந்த படத்தில் மிகப்பெரிய வளர்ப்பு ஏன்னா ஒரு யூஸ்வலாக வந்து ஒரு ஸ்கிரிப்டை வந்து நம்ம யோசிக்கிறது வந்து ஏதாவது காஃபி ஷாப்பில் இல்லைன்னா ஒரு ரொமான்ஸ் அதெல்லாம் தாண்டி இப்போ சொசைட்டிக்கு என்ன தேவையோ என்ன ஒரு இன்டெஸ்ட் டாபிக் போயிட்டு இருக்கோ அது வந்து ஒரு காட்டுக்குள்ள ஒரு சீன் வந்து கன்ஸ்டீவ் பண்ணுறது வந்து ஒரு விஷயம் ஒரு டிஃபிகல்டான விஷயம் ஸோ அவரோட விஷனுக்கு தான் இந்த உண்மையிலே பெரிய பாராட்டு டெஃபினெட்லி அந்த அவர் சொன்ன மாதிரி அவரோட இமோஷன் படத்தில் இருக்க இமோஷன் தான் என்ன இந்த படம் பண்ண வச்சது ஸோ தேங்க்யூ ராகவ் ஃபார்ட் ஸ்கிரிப்ட் சத்தீஷ் சார் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன் ரொம்ப ஆர்வமாக ஸ்கிரிப்ட்ல இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணுவார் ஸ்கிரிப்ட் புக்கெல்லாம் எடுத்து போய் ஷார்ட் எல்லாம் பிரித்து அவர் தான் சார் இந்த ஷார்ட் இப்படிதான் எடுக்கணும் இங்கே பாஸ் ஓடணும் எனக்கு இப்ப நடிக்கும்போது வந்து சரி பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் பிரதேர் எப்படியாது நல்லா நடிச்சிருங்க அப்படின்னு இவரு நாள் என்ன பண்ணிருந்தேன் இல்ல பிரத நீங்க பண்ணிருங்க பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னா சோ அதனால இந்த ஒரு நாள் இந்த யானை சீக்வன்ஸ் கிளைமேக்ஸ்ல ஷூட் பண்ணும்போது சரி என்னதான் ஓட ஓடுறான்னு சொல்லிட்டு இவரும் பயங்கர ஆர்வமா வந்து நானும் ஓடுறேன் கேமரா தூக்கிட்டு யானை ஓட ஓடுறேன்னு சொல்லிட்டு பயங்கமா ஷூட் பண்ணிருந்தேன் பயங்கர ஆர்வமா ஷூட் பண்ணிருக்கும் போது ஸ்லிப்பே ஹீலோ ஒன்று கீழே ஒன்னு ஓடி வர யானை வந்து அப்படியே பார்த்து நின்றுச்சு யார வேணாம் அவன் கேமரா வேண்டாம் போல இருக்கு யானை வாய்ப்பு இல்ல உண்மையிலே அவரு பெரிய பிளஸ்ஸிங் தான் அவர் வந்து உயிர் பொழைச்சது வந்து உண்மையிலே ஒரு பெரிய பிளஸ்ஸிங் தான் பட் அன்னிய அன்னில இருந்து அது அவர் ஊர் மேல ரொம்ப ஆசை வந்து பட் எல்லாருமே வந்து அதான் ரொம்ப ரிஸ்கான ஃபில்மிங் ரொம்ப கஷ்டமான டெரெயின் ரமேஷ் சார் சொன்ன மாதிரி எல்லா கிரெயின் மேன் யூனிட் பீப்புள் வந்து அந்த நாங்களாவது ஜாலியாக நடந்து போயிடுவோம் மலை ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெக்கிங் மாதிரி போயிடும் அவங்களாம் அந்த அவ்வளோ வெயிட் லைட்டு அந்த கிரெயின் வெயிட்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கே வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஆர்ஸ் ஆயிடும் ரொம்ப கஷ்டமா ரொம்ப பாவமாக இருக்கும் திரும்ப ஷூட்டிங் முடிச்சோன்னா திரும்ப எடுத்து கீழே வரணும் ஸோ நிறைய டைம் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம் ஸோ ஒரு ஃபேமிலியாக தான் இந்த படமே ஷூட் பண்ணுவோம் திலீப் மாஸ்டர் எட்டு மாதம் அவர் கூட ஜாலியெல்லாம் இருக்கலைங்க வேறு வழியே இல்லாமல் இருந்தார் ஏன்னா மாஸ்டர் அடிக்கடி சொல்றதுதான் டே ராகவா என்னடா ஹீரோ வந்து நூறு யானையோட ஓடி வரான்னு எழுதிட்டு வந்துட்டேன் நான் எப்படி எடுக்கிறது அப்படின்னு ஒரு ஏன்னா இப்போ இந்த மாதிரி நார்மல் சைட் சீக்வன்ஸ்னால் நம்ம வந்து பிளான் பண்ணலாம் இப்போ இந்த இந்த சைட் தான் ரெண்டு பேர் அடிக்க வரும் இந்த சைட்லாம் ரெண்டு பேர் அடிப்பேன் கிக்கு அது பட் யானை வந்து இவர் வந்து டேரக்ட் வந்து எனக்கு வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா வேணும் பயங்கர இன்ட்ரஸ்டிங் ஆகணும் வரைக்கும் யாரும் பார்க்காத ஒன்று வேணும் டோனி ஜாப் பண்ண மாதிரி வேணும் அப்படி அப்படிங்கிறார் ஏ எனக்கே யானை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல எதுக்கு தான் பூந்து இப்படியெல்லாம் கலாட்டாக பண்ணுறோம் அப்படிங்கிற பட் என்ன ஒர்க் பண்ண சைல்டு அப்படின்னா ஒரு யானை வச்சு யாருமே ஷூட் பண்ணது கிடையாது ஸோ எல்லாருமே ஒரு பிளாங்காக தான் இருந்தது என்ன பண்ண போறோம் சத்தியமா எனக்கும் தெரில டைரக்டருக்கும் தெரியல மாஸ்டருக்கும் தெரியல பட் மாஸ்டர் வந்து இதுதான் சீக்வன்ஸ் இந்த இனி வந்து யானை போயிட்டு இருக்க சைடு ஐ கீழ போற யானை கால்நடுவில் போற கேட்கறதுக்கே பயன் மாஸ்டர் யானை கிராஸ் ஆகுது நான் அருவில் போறேன் மாஸ்டர் அதான் அதான் இருந்தேன் எப்படி இருக்க போறேன்னு அப்புறமா யோசிச்சிக்குவோம் அப்படிங்கிறார் ஸோ ஒவ்வொரு சீக்வன்ஸ் வந்து அவர் இமேஜின் பண்ணி அவரோட இதுல அவரோட விஷன்ல பிளான் பண்ணி பட் என்ன நினைச்சோமோ அது கண்டிப்பா எடுத்தோம் ஸோ தேங்க்யூ மாஸ்டர் நீங்க உங்களோட எஃபர்ட் எல்லாம் இல்லைன்னா இது நான் வந்து நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணிருக்கேன் பண்ணியிருக்கேன்னு சொல்றேன் பட் அது ஓகே ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அவரும் அவரோட ஃபைட்டர்ஸும் இல்லைனால இல்லைன்னா நான் வந்து ஒரு பர்சன்ட் ரிஸ்க் கூட எடுத்து எடுத்துருக்க முடிஞ்சிருக்காரு அதுதான் உண்மை ஏன்னா ஃபைட்டர்ஸ் என்னோட என்ன என்ன ரோப்பில் கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும் என்னோடய சேஃப்டி பார்க்குறதா இருக்கட்டும் டெஃபினெட்லி மாஸ்டரும் அவங்களுக்கு சேர்ந்து என்னை ரொம்ப கேரக்ட்டு ஒவ்வொரு சீக்வன்ஸ் வந்து அவ்வளோ ஈஸியாக பண்ண வச்சார் அதுதான் அதனால தான் என்னால் பண்ண முடிஞ்சிது தேங்க்யூ மாஸ்டர் தேவா அவரோட பிரதர் டெய்லி சந்தை நடக்கும் என்ன பிரச்சனை கேமரா மேனே திருநா கூட அவருக்கு டேரெக்ட் வந்து க தான் திருவார் அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் ஓகே அவர் வந்து தான் திட்டுறாரு ஸோ அந்த அளவுக்கு பிரதர்ஸா இருந்தாலும் அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக ஒர்க் பண்ணாரு நம்ம படத்தோட ஆர்ட் மாஸ்டர் ஆர்ட் டைரக்டர் மோகன் சார் ஒரு விஷயம் வந்து ஒரு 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 லெசன் ஒரு படத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் கற்றுப்போம்னா அவர் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபீட் மலை செட்டுன்னு போடணும்னு சொல்லிட்டு வந்து பட்ஜெட் பேசினாரு நான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் சொன்னார் நாங்கள் குறைச்சி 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 குறச்சி அதெல்லாம் முடியாது டுவெண்ட்டி லேக்ஸ் தான் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான் தேர்ட்டி லேக்ஸ்னு ஒரு பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அது கேட்டதாவது பாதி தான் கொடுத்தோம் சரி பாதி கொடுத்தேன் அவர் சார் நீங்கள் பார்த்துக்கிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேரு சார் அதோட அர்த்தம் எனக்கு புரியல சரி ஹண்ட்ரடு ஃபீட்டு செட்டு போட்டுட்டார் போட்டுட்டு ஷார்ட்டுக்கு போகிறேன் ஒரு என்ன ஷார்ட்னா அந்த ஃபீட் அந்த ஹண்ட்ரட் ஃபீட் மேலேருந்து குதிக்கணும் அந்த ஒரு ரோப்பில் ஃப்ரீ பால் மாதிரி குதிக்கணும் சரி நான் என்ன ஷார்ட் ரெடி சொல்லிட்டு நம்ம மேலே போய் உட்காந்தா ஒரு இருபது பேர் மேலே உட்காந்துருக்காங்க அந்த ஹண்ட்ரட் ஃபீட் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருபது பேர் மேலே உட்காந்துருக்காங்க இவர் ஜிம்மி ஜிம்மி எல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்காங்க கேமராமேன் டைரக்டர் அங்கே போய் நின்றாலே அது இப்படி ஆடுது அந்த செ அவர் கூப்பிடுங்க எவ்வளோ நேரம் நிற்குனா சொன்னார் அவரு

அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த செட்டு போட்டிருந்தாரு ஸோ தேங்க்யூ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நல்ல பட்ஜெட் கொடுக்குறேன் ஸோ இந்த படத்தோட சிஜி லால்வன் வந்து உண்மையிலேயே ஒரு நாங்கள் கொடுத்த பட்ஜெட்டுக்கு அவங்க வந்து சூப்பர் ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்க இப்போ பாபு எல்லாம் பார்த்து பெரிய பட்ஜெட் பட் அந்த அளவுக்கு நம்மள்ட்ட பட்ஜெட் இதுதானா கூட இந்த படத்துக்கு என்ன தேவையோ அது அதை வந்து சௌதரி சார் நான் அக்செப்ட் பண்ணி நம்ம இந்த ப ப சிஜி பண்ணியிருக்கோம் ஸோ விஷ்வலாக நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க நம்ம படத்தை வந்து லாஸ்ட் இயர் அக்டோபர்லேயே முடிச்சிட்டோம் பட் அந்த சிஜி அவ்வளோ பர்ஃபெக்டாக வரணும்னு சொல்லிட்டு தான் விங் ஸோ சிஜி வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க நிறைய விட்டு தாங்க அண்ட் யூவன் ஃபென்டாஸ்டிக் சாங்ஸ் அதை விட அவர் அவர் வந்து இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு அவர் எப்பவுமே பேக்ரவுண்ட் சொல்றது கொஞ்சம் ஸ்பெஷலாக அவருக்கு இன்ட்ரெஸ்ட் ஷெட் பண்ணுற ஸோ இந்த படத்தில் நிறைய ஸ்கோப் இருந்திருக்கு அவருக்கு இந்த படத்துல ஸோ தேங்க்யூ நீங்க தான் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணோம் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க ஸோ இன்ஷால்லா ஏப்ரல் ஃபோர்டீன்த் இட்ஸ் ரிலீஸ் வேர்ல்ட் வைட் தேங்க்யூ ஸோ மச் ஹீரோயின் பற்றி சொல்லணுமா ஹீரோயின் இல்லைன்னு சொல்லுங்க ஹீரோயின் போன்ல சொல்லியிருக்கேன் ஹீரோயின ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன் நான் ஃபர்ஸ்டு டே ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கு எல்லாரும் அசம்பிளான ஒரு நாள் முன்னாடி தாண்டிக்குடின்னு ஒரு காட்டுக்குள்ள அங்கே வந்து லொக்கேஷனே பார்த்தீங்கன்னா நம்ம தங்குற இடமே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள அங்கே ஒரு வீட்டில் தான் ஏன்னா நம்ம ஹோட்டலில் வசதியெல்லாம் அந்த இடத்துல கிடையாது ஸோ எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டும் காலையில் அவங்க வந்து ஒரு ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்து அந்த அந்த கேரக்டர் காஸ்ட்யூம்லாம் போட்டு மேக்கப் மேக்கப்லாம் போட்டு த்ரீ ஓ கிளாக் ரெடி ஆயிட்டாங்க டேரெக்டாக வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஓகே நல்லா இருக்குங்களா சொல்லிட்டு போயிட்டாங்க ஒரு நான் ஜிம்மெல்லாம் முடிச்சு நானும் ரமேஷ் ஒரு நைன் நைன் தேர்ட்டிக்கு பார்த்தா ஒரு சோஃபாவில் த்ரீ ஓ கிளாக் ஒரு சோஃபாவில் உட்காந்துருந்தாங்க நைன் தேர்ட்டி அதே சோஃபாவில் அப்படியே உட்காந்துருக்காங்க சரி நான் என்ன பண்ண பயங்கர கேரக்டர் இன்வால்வ் ஆகி எதுவும் நாளைக்கு பின்ன போகிறாங்க போல இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் சரி நான் சரி அவங்களே இவ்வளோ ப்ரிப்பேராமல் நாமளும் ஒன்றுமே பண்ணலையா கேரக்டர் பற்றி எதுவுமே யோசிக்கவே இல்லையா ரொம்ப கஷ்டமாக நினச்சி சரி தூங்கி தாத்தினாவது அவங்க ஷூட்டிங்கில் பார்த்தேன் கேட்டேன் இந்த மாதிரி நேற்று இவங்களை பார்த்தேன் நான் த்ரீ ஓ கிளாக் அதுக்கப்புறம் நைன் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே தான் ஒரு ஏதோ யோசிச்சுட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தீங்க நீங்கள் இதை அது கேரக்டரு அப்படி தான் ஸ்டடி பண்ணீங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை நான் வந்து அங்கே உட்காந்துட்டு எப்படி இந்த படம் ஒத்துக்கினேன்னு நம்ம யோசிக்கோங்க எப்படி நான் இந்த படத்துக்கு ஒத்துக்கினா எனக்கு இன்னும் புரியல நான் உட்காந்துருக்கேன் ஃபேன் இல்லை கரண்ட் இல்லை எனக்கு ஏ ஏதாவது ஏசி நினச்சா ஏசி கிடையாது கொசு நீங்க நீங்க வந்து ஃபுல்லா காட்டுக்குள்ளே வந்து ஃபோன் இல்லை நான் என்ன பண்ணுறதுன்னு உட்காந்துட்டு இருக்கேன் எப்படி இதெல்லாம் இந்த படம் ஒத்துக்குங்க நினச்சி உட்காந்துட்டு இருக்கேன் பட் அது அப்படி அவ விளாட்டா சொன்னா கூட அடுத்த நாள் வந்து ஐ திங்க் அந்த இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க ஏன்னா இந்த படத்தில் யாருக்குமே ஃபுட்வேர் கிடையாது ஸோ அவங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரெக்கிங் பண்ணி வந்ததுக்குள்ளே டைரக்டர் அவ்வளோ திட்டம் திட்டிடுவாங்க ஸ்டார்டிங்லேருந்து ஸோ பட் அது இல்லாமல் அவங்க மட்டும் இல்லை ம மற்ற கே ஃபீமேல் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும் ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் எல்லாருமே விமன் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஏன்னா காட்டுக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாக இருந்தது ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க கீழே வந்து போனோன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ட்ரெக்கிங் போகிற மாதிரி அவங்களுக்கு தேவைப்பட்டது ஸோ பட் அதெல்லாம் மீறி இந்த படத்துக்காக எக்ஸ்டெயின் பண்ணி படம் நல்லா வந்திருக்குன்னு நாங்களாம் நம்புகிறோம் ஸோ ஹோப்ஃபுல்லி குட் ஜஸ்ட் இஸ் யூ ஆல் ஆஃப் தேங்க்யூ